அடுத்து நூறு நாள் வேலை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி கொடுத்தாங்க தமிழ்நாட்டுக்கு. அது அப்படியே படிப்படியாக குறைஞ்சி இன்னைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு வந்துருச்சு. ஆனால் பணம் தரல, கொடுக்கல. நூறு நாள் வேலையும் மூடிட்டாரு. அதாவது மூடு விழா நடத்திக்கிட்டு இருக்காரு இப்போ தொடர்ச்சியா. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி சுதந்திர போராட்டத்துக்கு ஆக உருவாக்கப்பட்ட கட்சி. இந்தியாவில் முழு சுதந்திரம் வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த கட்சி வந்து அரசியல் பார்க்காது. சாதாரண அடித்தட்டு மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு என்ன வேணுங்கிறத களத்துல நின்று அந்தந்த பகுதியிலையும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, மக்களுக்கு எது தேவை, தற்போது இப்ப என்ன பிரச்சனை இருக்கு, என்ன வேணும் அப்படிங்கிறத ஆராய்ந்து அதை ஒன்றிய கமிட்டிக்கு, மாவட்ட கமிட்டிக்கு மேல இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி கலெக்டருக்கு, இந்த தொகுதி எம்எல்ஏவுக்கு, முதலமைச்சருக்கு எல்லாருக்கும் தபால் மூலியமா போட்டுருவாங்க. இது மாதிரி வேலைகளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் செய்யுது எல்லா இடத்துலையும். இங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முன்னாலெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அடக்குமுறையா இருந்துச்சு நம்ம பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் கட்சி தொடங்குறாங்க. நம்ம மரமணிக்க தோழர் ராஜமாணிக்கம் வந்திருக்கிறாங்க. அவங்க ஆரம்பத்துல இந்த மக்களுக்காக போராட்டம் பண்ணி மூணு மாசம் சிறையில இருந்திருக்காங்க. யாருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்காக போனாரு? நம்ம பகுதி மக்களுக்காக போனாரு, அடித்தட்டு மக்களுக்காக போனாரு. நம்ம போராட்டம் பண்ணி இந்த பகுதி மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா மோடி என்ன பண்றாருன்னா, உங்களுக்கு தமிழகத்திற்கு எந்த நிதியுமே தர முடியாதுங்கிறாரு. கல்விக்கான நிதியை தரமாட்டாரு, வேளாண்மைக்கான நிதியை தரமாட்டாரு, மது மருத்துவத்துக்கான நிதியை தரமாட்டாரு, நூறு நாள் வேலைக்கான நிதியை தரமாட்டாரு, எந்த நிதியுமே தர்றதில்லை. ஆனா இங்க இருந்து ஜிஎஸ்டிங்கிற முறையில பதினெட்டு பர்சன்ட் இருபது பர்சன்ட் எல்லாம் வாங்கிடுறாங்க. ஆனா எதுவுமே கொடுக்கறது இல்ல தமிழகத்துல. இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஏதோ இங்க தமிழகத்துல உள்ள அரசாங்கத்துல உள்ளவங்க தான் பணம் ஒதுக்கல நூறு நாள் வேலைக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா உண்மை என்னன்னா, ஒன்றிய பாஜக அரசு இந்த வருடத்திற்கான ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் பணத்தை இன்னும் கொடுக்கல. அதனாலதான் இந்த அஞ்சு மாசம் வேலை பார்த்த பணமும் இன்னும் தரல. இப்ப பணம் கேட்டு அங்கங்க போராட்டம் பண்றதுனால இந்த வேலையை நிப்பாட்டிட்டாங்க. முழுக்க முழுக்க நூறு நாள் வேலை திட்டத்துக்கான பணத்தை வந்து ஒன்றிய அரசு தான் நமக்கு தரணும், தரவே இல்லை. நம்ம பகுதியில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் விட்டுறாரு. விட்டுட்டு எது தேவையில்லையோ அதை நடைமுறைப்படுத்தணும்னு அங்கிட்டு பணம் ஒதுக்குறாரு. மக்களுக்கு என்ன வேணும், நம்ம பள்ளி குழந்தைகளுக்கு என்ன வேணும், என்ன தேவை? ஒருத்தன் ஏழை ஏழையாவே ஆகிட்டே இருக்கானே, அவனுக்கு என்ன பிரச்சனை, அவன் ஏன் மேலே வரல அப்படின்னு சிந்திக்கிறதுக்கு தான் அரசை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஆனா அவனை சிந்திச்சானா அவன் மேலே வளர்ந்துருவான் அப்படிங்கிறதுக்கான அவனை சிந்திக்கவே விடக்கூடாது, அவன் கல்வி கற்கக்கூடாதுன்னு குலத்தொழில் கல்வியை கொண்டு போறாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்?
கல்விங்கிற பேர்ல என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு தெரியுமா? ஆறாவதுல பொது தேர்வான், எட்டாவதுல பொது தேர்வான், பத்தாவதுல பொது தேர்வான், பிளஸ் டூல பொது தேர்வான். இதெல்லாம் முடிச்சுட்டு க கல்விக்கு போ இது கல்லூரிக்கு போனா அங்க நுழைவுத் தேர்வு. அப்ப இதெல்லாம் யாருமே படிக்க கூடாதுங்கிறாரு. உங்களுடைய குலத்தொழிலை பாருங்கிறாரு. என் புள்ள டாக்டர் ஆகக்கூடாதா? இன்ஜினியர் ஆகக்கூடாதா? வக்கீல் ஆகக்கூடாதா? ஏன் நாங்க எதுவுமே ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாரு? நாங்க ஆகணும், அறிவியல் பூர்வமா சிந்திக்கணும். கொரோனா காலத்துல ஒரு சிறு சரியான ஒரு செயல் பண்ணாரு. எல்லாருமே பண்ணிருப்பான் ஒவ்வொரு வீட்டுல. என்னன்னு தெரியுமா? எல்லாரும் வீட்டு வெளியில விளக்க கொளுத்துங்க, தட் தட்டு எடுத்து அடிங்க, கை தட்டுங்கன்னாரு. கொரோனா ஒளிஞ்சிரும்னாரு. ஒளிஞ்சிச்சா? இல்ல. கொரோனாவுக்கு அந்த தடுப்பூசியை கண்டுபிடிச்சி அறிவியல் பூர்வமா சிந்திச்சு மக்கள் உடம்புல செலுத்தினாலதான் அந்த கொரோனா ஒளிஞ்சிச்சு. கை தட்டுனால ஒளியல. ஏன் இதை புரிஞ்சுக்கல? நம்ம அறிவியலா சிந்திக்கணும். தென் தமிழ் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா அந்த பகுதியில தான் நிறைய படிச்சவங்க இருக்காங்க. அவங்க அறிவியல் பூர்வமா சிந்திக்கிறாங்க. உலகத்திலே மூத்த மொழி எதுன்னு கேட்டா தமிழ்னு தான் சொல்றாங்க. ஆனா தமிழை கட்டாயமாக்க கூடாது, ஹிந்தியை கட்டாயமாக்குங்கிறாங்க. ஹிந்தியை படிச்சவன் அப்புறம் ஏன் தமிழகத்துக்கு வரான் வேலைக்கு? அங்கே வேலை போட்டு கொடுக்க வேண்டியானே? மோடி கபட நாடகம் ஆடுறாரு. பொய், எல்லாமே பொய். இன்னைக்கு என்னுடைய இப்ப என்ன இப்போ இப்போ உட்காந்துருக்கும் போது ஒரு ரூபாய் என்னோட பேங்க்ல இருந்து எடுத்துட்டாங்க. ஏன் ஒரு ரூபாய் எடுத்தாங்க? யாருக்காவது தெரியுமா? தெரியாது. இங்க வந்திருக்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு குடும்பத்துல மூணு பேர் நாலு பேர் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருப்பான். ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ரூபான்னா அப்ப நாலு பேருக்கு நாலு ரூபா. அப்போ ஒரு ஊராட்சியில நானூறு குடும்பம் இருக்கு. நானூறு குடும்பத்துல எண்ணூறு பேர்னா ஐநூறு பேர் அக்கௌண்ட் வச்சிருப்பான். அந்த ஐநூறு பேருக்கு எவ்வளவு ஆச்சு? ஐநூறு ரூபா ஆச்சு. அப்போ ஒரு ஊர்ல ஐநூறு பேருக்கு ஐநூறு ரூபா ஆச்சுன்னா அப்போ ஒரு இந்தியாவுல எவ்வளவு ரூபா, தமிழகத்துல எவ்வளவு ரூபா? இந்த ரூபாயெல்லாம் எங்க போகுது அப்படின்னா கார்பரேட், அதாவது அதானிய கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த க- கடனை தள்ளுபடி பண்றதுக்கு நம்ம கிட்டே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சுட்டு அங்க தள்ளுறது. யாரை ஏமாத்துற வேலை? அதனாலதான் இங்க தமிழகத்துல ஒரு காலே ஊன முடியல. இப்ப சொல்றாரு அண்ணாமலை சொல்றாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனே அரசாங்கத்திற்கு ஒரு ஒரு குடும்பத்திற்கு ஒரு அர ஒரு அரசு ஊழியர் வேலை கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. உள்ள வேலையே பறிச்சிட்டியே, நீ எங்க வேலை கொடுக்க போற? உனக்கு என்ன தெரியும் தமிழகத்தை பத்தி? அங்க உள்ள வேலையை இங்க வந்து காமிக்க வந்திருக்காரு. அமைதியா இருக்க இடத்த கலவர பூமியா மாத்தணும். அதுக்கு அரசியல் ஆதாயம் தேடணும். இதுதான் அவருடைய வேலை. நாங்க அரசியலுக்காக வரல, அடித்தட்டு மக்களுக்காக நிக்கிறோம். யாருமே வர வேணாம் எங்க கூட்டத்துக்கு. நாங்க நின்று பத்து பேர் பேசுவோம். எதுக்காக பேசுறோம்? இங்க உள்ள சாதாரண ஜனங்களுக்காண்டி பேசுறோம், ஏழைகளுக்காண்டி பேசுறோம், உழைக்கும் வர்க்கத்துக்காக பேசுறோம். எனவே.